வாங்க, இன்னைக்கு நம்ம வெறும் மல்லித்தழையும் மல்லித்தழை வாப்பா பக்கெட் எடுத்து வாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை பச்சை வெங்காயத்தையும் கொஞ்சம் அரைச்சி மிக்சியில் எடுத்துக்க போகிறோம். சரியா? ஒரு தக்காளி வந்து லாஸ்ட்டில் கட் பண்ணி போட போகிறோம். பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். போகிறேன், பார்த்துக்கோங்க. இது ஒரு மாதிரி மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ணாமல் செய்கிறேன் நான்.
கிரீன் சிக்கன்.
க்ரீன் சிக்கனுன்னு வாங்க. அதுதான் எனக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு டிஷ் வந்து கன்னடக்காரர் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்தனால அந்த டிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் செஞ்சுருக்கேன். அதனால நான் இப்போ அதை செய்கிறேன், அவ்வளோதான். இதை வந்து சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். பச்சையாக அரைச்சி வச்சுட்டு இஞ்சி பூண்டு இது பச்சை மிளகா போட்டுட்டு சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு பட்டை கிராம்பு எல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிடுறது. வெங்காயம் மட்டும் தனியாக அரைச்சிட்டு இது கூடயே இந்த மல்லித்தழையை ஆட் பண்ணி அரைச்சிடணும். மல்லித்தழையை இதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துடணும். சரியா? அரைச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு சிக்கனை கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு போடணும். எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். எடுத்த பொருளெல்லாம் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். சிக்கன் செய்ய போகிறோம். சரியா? எண்ணெய் ஊற்றிட்டு தங்கம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், பார்த்துக்கோங்க. கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை, இது இது வந்து இது வெறும் சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை வெங்காயத்தை அரைச்சிக்கோங்க. இது அரைச்சி ஆஃப் பண்ணிக்க. சரி பாப்பா. இது வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டது. இது இதில் போடணும்.
இது ஆலாக்கு கறி. இந்த ஆலாக்கு போட்டு வேக வச்சுருக்கேன். வாங்க, இப்போ என்ன பண்ண? கலப்பு தக்காளி வேண்டாம், இப்போ போடுவோம். தக்காளி சிக்கனை போட்டுக்கலாம்.
சொல்லுங்க. வேற கிளாத் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், போதும். ஓகேவா? போட்டுட்டோம். இது மல்லித்தழை, மல்லி, வெறும் மல்லி. என்னம்மா பச்சை கலர்ல இருக்குதுன்னு போகிறாங்க.
Green chicken.
Green chicken அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பேரெல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏதோ மனசு பிடிச்சி ஏதோ குருட்டு வாக்கில் செய்யறது தான். ஏதோ இன்னைக்கு இது நல்லா இருக்கா, இது செஞ்சு சாப்பிட்றது தான். அப்போல்லாம் அம்மி தானே தங்கம். ஆட்டாங்கல் அம்மிக்கல் உப்பு போட்டுக்கோ. இப்போ தக்காளி நல்லா கட்டுக்கோ. தக்காளி எப்பவுமே இப்படி தான் போடணும், வணக்கிறப்பெல்லாம் போடக்கூடாது. இது வேகணும். தக்காளி இப்படி தான் போடணும். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நான் இப்படி தான் செய்வேன்.
இதுக்கு என்ன பண்ணணும், எங்கள் பாப்பா ஃபுல்லாக சுண்ட விடுவோம். ஃபுல்லாக சுண்டணும், நல்லா திக்காக
எண்ணெய் மேலே
நல்லா சுண்டணும். சுண்டுனதும் அந்த கிரேவியே இது ஃபுல்லாக இது சுண்டி போச்சுன்னா தான் அப்புறம் தான் இறக்குறது.
சிக்கன்
சரியா?
முடிஞ்சுதா?
நீ சிங் பாப்பா. நல்லா சுண்டிடுச்சு, தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு. அவ்வளோதான். நாங்கள் தண்ணி ஊற்றின அளவு பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. மசாலாலாம் பிடிக்கணும். இது சிக்கனுக்கு அவ்வளோ தண்ணி தேவையில்லை. இருந்தாலும் நம்ம போடுற மசால் வந்து அது வேறு மாதிரி செய்கிறோம், இது வேறு மாதிரி செய்கிறோம். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி இது அப்படி இல்லை. அதனால் மெயினாக இதுக்கு என்னன்னா மல்லித்தழை, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. மல்லித்தழை தான் டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? முடிஞ்சுது, அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நல்லா சுண்டு விடணும். சரியா? நம்ம ஊற்றுற எண்ணெய் லைட்டாக மேலே தெரியிற மாதிரி சுண்டு விடணும்.